ரெண்டு காளி காவல் இருக்குடா, கொலையை அறுத்துவிடும்.
ரத்தம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பனை மரத்துலேருந்து வர சவுண்டை பார்த்தாலே திகில் கலப்புற மாதிரி இருக்கு.
இங்கே யாரும் குழி தோண்ட முடியாது. பெண்கள் தூரமாகிறவர்கள் அவங்கெல்லாம் ஏழு நாள் வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு வரைக்கும் பூதம் காத்துட்டு இருக்கதா சொல்லக்கூடிய ஒரு சிவன் கோயிலை தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் களியாப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கு. ஆள் நடமாட்டமே இல்லாம மறைஞ்சு கிடக்கிற இந்த சிவன் கோயிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரதுக்கான என்ட்ரன்ஸுங்க. அதுக்கு வந்துட்டு நமக்கு உதாரணமாகவே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோயில் கல்லை வரவேற்குது. இது இந்த கோயில் கல்லோட ஐ மீன் அந்த தூண் இருக்குல்ல, தூணில் இருக்கக்கூடிய ஒரு பாகமாக இருந்திருக்கலாம். இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து எடுத்து போட்டிருந்துருக்காங்க. ஸோ வந்து பாருங்க, அங்கே கிடக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு கல் கிடக்கு. மேபி இது கோயில் தூண் கல்லா இல்லை சாமி இருந்ததான்னு தெரியல. இங்கே பாரு, வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய கற்கள் வந்து செதஞ்சும் கிடக்கு. அண்ட் வந்து எப்படின்னாக்கா உள்ளே புதஞ்சு போய் கிடக்குங்க. அவ்வளோ கற்கள் இருக்குது. அப்போ மேபி இந்த கோயில் வந்து இப்போ பார்க்குறதுக்கு என்னவோ சின்னோண்டா ஒரு ரொம்பவே சின்ன அளவில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்குல்ல. ஆனால் இவ்வளோ தூரம் கற்கள் கிடக்கிறதுக்கு பா பார்க்கும்போது எனக்கு என்னவோ இது கண்டிப்பாக ரொம்ப பெரிய அளவில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இதுக்கப்புறம் அப்படியே நம்ம உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோயில்லையே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுனா இந்த கோயிலோட நுழைவாயில் தான். நான் இது வரைக்கும் எந்த கோயிலுமே இப்படி ஒரு நுழைவாயில் பார்த்தது கிடையாதுங்க. அதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்க. மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் போகிற மாதிரி இருக்கும்ல, ஆனால் இது வந்து ரெண்டு பேர் தான் சேர்ந்து போகிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு நுழைவாயில் இது. மேபி சொல்ல முடியாது, இதுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அது ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு, அதோட கற்களும் இங்கே இல்லை. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் நிறைய நந்தி சிலைகள் இருக்குங்க. இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நந்திக்கான பீடம். அண்ட் நந்தியோட இந்த தலையை பாருங்க, தலையே சுத்தமாக இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த நந்தியோட தலை சிதைக்கப்பட்டிருக்கு. இந்த நந்தியோட சிலை மட்டும் கிடையாது, இங்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு நாலு நந்திங்க கிட்ட இருக்குங்க. ஸோ இந்த நந்தியையும் சேர்த்து நாலு நந்தி. ஆனால் நாலு நந்திகளோட அந்த சிலைகளோட அந்த தலையுமே பார்த்தீங்கன்னா துண் துண்டிக்கப்பட்ட நிலையில தான் இந்த நாலு நந்தி சிலைகள் இருக்கு. உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, இங்கே ஒரு நந்தி சிலை இருக்கா. ஸோ இது இது அந்த நந்தி சிலைக்கும் இந்த நந்தி சிலைக்கும் வித்தியாசம் நிறையவே பார்க்க முடியும். இங்கே பாருங்க, இது ரொம்ப பழைய நந்தி சிலை மாதிரி இருக்குல்ல. இந்த எப்படி சொல்றது, முதுகுல அந்த ஒரு மாதிரி முட்டா இருக்கக்கூடிய இடம் இருக்கு. இதுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தலை கிடையாது. இதை மாதிரியே இந்த சைடு பாருங்க, அப்படியே இந்த கோயிலுக்கு அந்த சைடு இங்கேயுமே மூணு நந்தி சிலைகள் இருக்கு. ஸோ இங்கே ஒன்று இருக்கு. அதே மாதிரி அந்த கருவ மரத்துக்கிட்ட ஒரு நந்தி சிலை இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தலை துண்டிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கு. அந்த நந்தி சிலைகள் மட்டும் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது, ரெண்டு மூணு சுவாமி சிலைகளுமே இருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா சேதமடைஞ்ச நிலையில தாங்க இருக்கு.
அந்த காலத்துலேருந்து நாங்கள் சொல்கிறது ஓட்ட கோயிலுன்னு. எங்கள் பெரியவங்க வந்து இதை வந்து அந்த காலத்தில் சிவன் கோயிலுன்னு தான் சொன்னாங்க. இங்கே இருக்குது தெப்பக்குளம், இந்த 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 இடத்துல ஊரணி.
அதில் அந்த காலத்தில் அவங்க பெரியவங்க சொன்னது தங்கத்தேர் ஓடி இருக்குங்க.
ஓ ம்
தங்கத்தேர் ஓடி அங்கே கொண்டு போய் நிறுத்தும் போது தேர் உள்ளே இறங்கிருச்சான்.
ம்
ஆமாம், அதோட தேர் உள்ளே இறங்குனதோட போனதுக்கு பிற்பாடு தான் எங்கள் அப்பாயி சொல்லியிருக்கு. எங்கள் அப்பாவை பெத்த அவன் அம்மா சொன்னுச்சு, இந்த கோயிலில் தன் தலையை திருவி தனம் எடுக்கணும்னு எழுதியிருந்துச்சான்.
ம் புரியல, திரும்ப சொல்லுங்க. தன் தலையை திருவி ஓ, அது அதுக்கு அர்த்தம் ஐயா?
திருவி தனம் எடுக்கணும். தங்கம் இருந்திருக்கு மேலே.
ஆ ஆ ஆ
இங்கே குழி இருக்கு, கலசம் இருக்கிறதுல மேலே குழி இருக்கு, உர குழி மாதிரி.
ம் ம் ம்
அதில் கலசம் இருந்திருக்கு, அதில் தங்கம் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் வெட்டியிருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல.
ம்
ஏன்னா த தலையை திருவில்ல தனம் எடுக்கணும்னு எழுதி இருந்திருக்கு.
ம்
இது எல்லாத்தையும் வெட்டிட்டு தான் மேலே ஏறி அப்புறம் அந்த கலசத்தை
ம் எடுத்துருக்காங்க.
திருவி எடுத்து த அதில் இருந்ததை எடுத்திருக்காங்க.
ஓ, தங்கத்தை எடுத்திருக்காங்க.
எடுத்து தங்கத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களாம். நல்லா சமமாக இருந்துச்சு.
ம்
ஒரு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே எண்பத்தி ரெண்டுலேயே ஒரு புயல் அடிச்சிச்சு.
ம் ம்
அப்போ ஓவர் வெள்ளம், அதில் ஒரு சைடு இப்போ கோயில் உட்காந்துருக்கு.
ம் இந்த கோயில் கிட்டத்தட்ட கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயில் யாரால கட்டப்பட்டது அப்படின்றதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயம் வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா நிறைய நிறைய பேர் இந்த இடத்த வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மோஸ்ட் ஆஃப் the peoples என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயாலய சோழன் இருக்கார்ல, அதாவது சோழரோட வம்சத்தை பெருசாக உருவாக்குனாரு பார்த்தீங்களா, அவரு அவரு தான் வந்து அவரோட காலகட்டத்தில் இந்த கோயில் வந்து உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே முத்தரையர்கள் காலத்தில், அதாவது பல்லவர்கள் காலத்தில் முத்தரையர் மன்னர்கள் இருந்தாங்களா, ஸோ அவங்க காலத்தில் இது உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஸோ அவங்களோட கலைப்பாணியும் அந்த கோயில்கள் கட்டுறதுக்கான கலைப்பாணியும் இங்கே நிறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிலரோட கூற்று இருக்குது. இவங்க கூற்றுகளின்படி பார்த்தீங்கன்னாக்கா யார் கட்டினாங்க அப்படின்றதுக்கான ஒரு ப்ராப்பரான விஷயம் நமக்கு கிடைக்கல. கோயிலில் வேற ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, இங்கெல்லாம் கல்வெட்டுகள் இருக்குங்க. ஆனால் நம்மளால சரிவர படிக்கவே முடியல. இந்த இடத்துல கல்வெட்டு இருக்கு, இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கல்வெட்டு இருக்கு. ஆனால் இதுலலாம் என்ன இருக்கு அப்படின்றது நம்மளால படிக்க முடியல. அப்புறம் இந்த கோயிலை நான் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அது என்னன்னா, இங்கே பாருங்க, இங்கே ஸ்ரீ இருக்கா, இந்த இடத்துல ஸ்ரீன்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குன்னு எழுத்து மறைஞ்சிருச்சு. தென் இங்கே வந்து பாருங்க, பரகேசரி, பரகேசரின்னு போட்டிருக்கு. ஸோ பரகேசரி அப்படின்னாலே இப்போ எப்படின்னா மதுரை கொண்ட அப்படின்னாக்கா அது வந்து முதலாம் பராந்தக சோழன் சொல்லுவாங்க. இன்னொரு பரகேசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா சோழ விஜயாலய சோழன்னு சொல்லுவாங்க. இந்த பரகேசரின்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் மேபி சொல்ல முடியாது, இது விஜயாலய சோழனோட காலத்திலே கட்டப்பட்டதாக கூட இருக்கலாம்.
ஏரியாவிலே சிவன் கோயில் இல்லை. அந்த சிலையெல்லாம் உடைச்சிருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா.
இதெல்லாம் யாரும் இப்போ உடைக்கலை, எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து அப்படிதான் இருக்கு.
ம் ம் ஓ,
ஒரு அந்த இது தலையை காணும் பற்றியெல்லாம் அதுக்கு கீழே இடுப்போட தனியாக கீழே கிடஞ்சி அந்த ஆபீசர் வந்த அன்னைக்கு வந்து அதை பார்த்து எடுத்து அதை மேலே ஏறி அதை தூக்கி அப்படியே வச்சுட்டு போனார்.
ஆமாம் ஆமாம். ஆ கோயிலை சுற்றிலுமே, அதாவது இருக்கதே சின்ன ஒரு இடம் தான். ஆனால் இந்த சின்ன இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சன்னதி இருக்குல்ல, இதே மாதிரியே மொத்தம் ஏழு சன்னதிகள் இருந்திருக்குங்க இந்த கோயிலில். அதாவது ஒரு சின்னோண்டு கருவறை, அந்த சின்னோண்டு கருவறையை சுற்றி ஏழு சன்னதிகள் அமைச்சிருக்காங்க. அப்போது இந்த கோயில் எந்த அளவுக்கு பிரபலமாக அந்த காலத்தில் இருந்திருக்கும்னு பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து பார்க்குற கோயில்கள் எல்லாத்துலேயுமே இப்போ எப்படின்னா அடியில் வந்துட்டு கற்களை வச்சு அமைச்சிருப்பாங்க. அதாவது கிரானைட் கற்களை வச்சு கோயில் பேஸாக வச்சுட்டு மேலே செங்கற்கள் வச்சுருப்பாங்க, இல்லை செம்பாரங்கற்களை வச்சு அமைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கோயில் முழுக்க முழுக்க இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, கிரானைட் கல், அதை மட்டுமே வச்சு கட்டியிருக்காங்கங்க. எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கற்கல்லோ வேறு எதுவுமே கிடையாது. அண்ட் இதுக்கு வந்து இடையில இந்த சுண்ணாம்பெல்லாம் பூசி வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே ஒன்னோட ஒன்று கோத்து தான் வச்சுருக்காங்க. எப்படின்னா இப்படி இன்டர் கனெக்ட் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒன்னோட ஒன்று கோத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த கல் இருக்கா, இந்த கல் இதோட முடியுது. ஸோ இதுக்கடுத்து அடுத்த கல்லை கொண்டு வந்து இப்படி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இன்டர் கனெக்ட் பண்ணியே இந்த கோயில் இத்தனை வருஷம் வரைக்கும் இருக்குன்னா அப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மிச்சம் இது இருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை. அதுவுமே பார்த்தீங்கன்னா முகம் வந்துட்டு உடைப்பட்ட நிலையில தாங்க இருக்கும். இது வந்து மேலே இருந்திருக்கலாம், அது வந்து மறுசீரமைப்பு பண்ணும்போதோ இல்லை இடிஞ்சு கீழே விழுந்திருக்கலாம். அதை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே உள்ள வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இங்க குளம் இருக்குன்றதே சுத்தமா தெரியல பாருங்க, நீங்க சொல்லி தான் தெரியுது.
அது வந்து சிட்டையாக இருக்குது, பள்ளம் இருக்குது அங்கே.
ம் ம்
அது இப்படி பல காலமாக இருந்ததுனால தூந்துருச்சுல்ல, இப்படியே மழை பெஞ்சு தண்ணி வந்து தண்ணி வந்து அது அந்த காலத்தில் வெட்டி வச்சுருந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அது இல்லாமல் போனால் அது இப்போ இன்னைக்கா நேத்தா எத்தனையோ தலைமுறை ஆகி போச்சு, மூடிருச்சு.
ம் ஆமாம் ஆமாம். ஆ
ஆனால் இப்போவும் அப்படி அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. எங்கள் அப்பா அப்போ தான் சொன்னிச்சு, அதுக்குள்ளே தங்கத்தேர் இருக்குடா, அதுக்கு க ரெண்டு காளி காவல் இருக்குடா அப்படின்னுச்சு.
ம் ம். ஓ அப்படியா, அந்த இடத்துல இருக்காங்க.
அந்த இடத்துல இங்கே யாரும் குழி தோண்ட முடியாது.
ஆ
இந்த இந்த ஏரியா பூராவுக்கும் யாரும் மம்பட்டி போட்டு குழி வெட்ட முடியாது, ஒரு குச்சி வெட்ட முடியாது.
ஆ ஓகே ஓகே. ம்.
குச்சியை வெட்டினா கண்ணில் அடிச்சிடும்.
ஓ ம்.
இந்த பெண்கள் தூரமாகிறவங்க அவங்கெல்லாம் ஏழு நாள் வரைக்கும் இந்த ரவுண்டுக்குள்ளே வர முடியாது.
ஆமாம் ஆமாம். ஓ
வந்தால் அன்னைக்கே விழுக்காட்டிடும். தெரியாமல் வந்துட்டா, இங்கே இந்த தெய்வம் இருக்குன்னு தெரியாமல் வந்துட்டா அது ஒன்றும் பண்ணிடாது.
ம் ம்
தெரிஞ்சுக்கிட்டு இப்போ எங்கள் ஜனங்கள்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இருந்தால் இந்த வாய்க்காலுக்கு இங்கிட்டு ஏழு நாளைக்கு அடியே வைக்க மாட்டாங்க.
ம் ம்.
கொலையை அறுத்துவிடும்.
வீடியோவில் முன்னாடியே அந்த ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த கோயில் இருக்குது, இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருந்ததாகவும், இப்போ அந்த குளம் வந்துட்டு தூந்து போயிடுச்சு, அந்த அந்த குளத்துல வந்துட்டு ஏதோ தங்க தேர் இருக்குது, பூதம் காக்கிறதா சொல்லி சொன்னாங்களே. அந்த இடம் இந்த சைடு அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு பனை மரம். ஸோ அந்த பனை மரத்திட்ட இருக்குன்னு தான் சொன்னாங்க. நம்ம அந்த பனை மரத்திட்ட அந்த குளம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு சம்திங் எப்படி சொல்கிறது, அவங்க சொல்கிற விஷயம் உண்மையா என்னன்றது தெரியல, இருந்தாலும் நம்ம போய் அதை பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க. இதுக்குள்ளே போகிறதுக்கு வழியே இல்லைங்க சுத்தமாக. எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும், முள்காடாக வந்துட்டு சூழ்ந்து கிடக்கிறதுனால நம்மளால போகவே முடியாதுதான். ஏதாவது பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்து வா. பார்த்து இந்த பக்கம் தான் சொன்னாங்க, ஆனால் இல்லையே, எங்கே பார்த்தாலும் அப்படி ஒன்றும் சவடு இருக்க மாதிரியே தெரியல. ஓ அங்கே தெரியுதா? இல்லை வா, அந்த பனை மரத்துட்டே போயிட்டு பார்ப்போம் எதுவும் இருக்கான்னு. ஏன்னா இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழி குழியாக தான் இருக்குது, பெருசாக குளம் இருந்த மாதிரியான அந்த சவுடு இல்லை. ஆனால் இப்போ நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடமே ஒரு மாதிரி, அந்த இடம்லாம் மேடாகவும் இந்த இடம் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கி சறுக்கலாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரே முள்ளாக இருக்குங்க. இங்கே பாருங்க, முள்ளெல்லாம் குத்தி ரத்தம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோ இதுதான் பனைமரம். ஆனால் இதுக்குள்ளே எப்படி போகிறது, இவ்வளோ முள்ளா இருக்கு. அந்த பனை மரத்துலேருந்து வர சவுண்டை பார்த்தாலே திகில் கலப்புற மாதிரி இருக்கு. பார்த்துவா, ரொம்ப முள்ளா கிடக்குன்னு, ரொம்ப அப்படியே சொல்றது முள்ளு பயங்கரமா நெறிஞ்சு போய் கிடக்குங்க. எந்த பக்கம் நம்ம காலடி எடுத்து வச்சாலும் முள்ளை கிழிச்சிட்டு தான் போற மாதிரியே இருக்கு. இந்த பக்கம் போக முடியும்னு நினைக்கிறேன். வா, இங்க ஒரு வழி இருக்கு. இல்லை இந்த பக்கம் இதுக்கு மேலே போகவே முடியாதுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குளத்துக்கரை. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் தான் குளத்துக்கரை. மேபி சொல்ல முடியாது, இதுவுமே வந்து இந்த குளத்துக்கான இடமா இருந்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மறைஞ்சு போய் இந்த மரஞ்செடி கொடியெல்லாம் வளர்ந்துருக்கலாம். ஸோ இங்கே இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த இந்த ஒரு சின்ன குட்டி பனைமரம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு குழியாக போகுது. இந்த இடம்லாம் கொஞ்சம் மேடாக இருக்குது. ஸோ இது குளத்துக்கரையாகவும் அது வந்து குளமாவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சொல்ல போனால் அந்த அந்த பெரியவர் வந்து சொன்னார் தெரியுமா, ஒரு இந்த பூதம் காத்துட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. ஸோ அது வந்து இந்த இடம் தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த குளத்துக்குள்ளே தான் அந்த தங்கத்தேர் வந்து உள்ளே போனதாகவும் அதுக்கப்புறமா அதை பாதுகாக்கிறதுக்காக பூதம் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதை யாருன்னா இன்டென்ஷனலாக எடுக்க வராங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்துட்டு பழி வாங்கிரும் அப்படின்ற மாதிரி அந்த பெரியவர் சொன்னார். அது உண்மையா பொய்யா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவா, அவர் வந்து இந்த வீடியோவில் இன்னொரு ஒரு விஷயம் சொன்னார். சில விஷயங்கள் லேடிஸ் வந்து வந்தாக்க ஏதாவது காவு வாங்கிடும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்போ வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் கையில் நல்லா முள்ளு குத்தி இப்போ வரைக்கும் எனக்கு பிளட் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது, அது நிற்க மாட்டேங்குது. மேபி அவர் சொன்னது உண்மையாக கூட இருந்திருக்கலாம். ஊர் மக்களால் ஓட்ட கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற இந்த சிறப்பு மிக்க வரலாற்றுக்கு முற்பட்ட கோயில் இன்னைக்கு இவ்வளோ சிதலம் அடைஞ்சு கிடக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அண்ட் இதை வந்து சரி பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறதாகவும் ஊர் மக்கள் சொல்கிறாங்க. பட் எது உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இந்த கோயில் பழையபடியே எடுத்து கட்டப்பட்டால் ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.